Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்த வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் முத்துவை ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் நான் மாட்டி விட்றேன், நிரந்தரமாக சீதாவோட குடும்பத்திலேருந்து முத்து நான் உன்னை பிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து மனசுக்குள்ளார பேசிக்கிட்டு இருக்காரு. மொத்தத்தில் மறுபடியும் அருண் திருந்தலை அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சதுதான் வச்சுங்களேன். அதே நேரத்தில் இந்த பக்கத்து கிறிஸ்து பார்த்தோம்னா ஸ்கூலில் வந்து அவங்க அம்மா பற்றி இந்த மாதிரிலாம் பேசினதுனால கோவப்பட்டு அந்த மாதிரி இப்போ தப்பு பண்ணதுனால அவங்க வாத்தியார் வந்து போலீஸ் வருவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பயமுறுத்தி வச்சதுனால இப்போ கிறிஸ் வந்து ரொம்ப யோசனையோடு இருந்தார். இப்போ ஸ்கூலை விட்டு வெளியில் ஒடியாடுறாரு. வெளியில் ஒடியாரும் போது பார்த்தோம் அப்படின்னா அங்கே கார்லாம் நிற்கிது. ஒரு காரில் டிக்கி திறந்துருக்கு. அந்த காருக்குள்ளார போய் ஒளிஞ்சிக்கிறாரு. இப்போ பார்த்தா அது முத்துவோட காராக இருக்குது. முத்து வந்து டிக்கியெல்லாம் மூடிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போகிறாரு. இப்போ காருக்குள்ளார பார்த்தோம், டிக்கிக்குள்ளார பார்த்தோம்னா இப்போ கிறிஸ் இருக்காரு. இப்போ ரோட்டில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா காரையும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா அதாவது என்ன ஏதுன்னு சொல்லி முத்து விசாரிக்கும் போது யாரோ காரில் டிக்கியில் வந்து டெட் பாடி வச்சு கடத்தி கொண்டு போகிறாங்களா, அதான் எல்லா காரையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த செக் பண்ணுற இடத்துல பார்த்தோம்னா அருணும் இருக்காங்க. இப்போ முத்துவோட காரை வந்து அதே மாதிரி டிக்கியை திறக்க சொல்கிறாங்க. அவரும் டிக்கியை திறக்கிறாரு. இப்போ அந்த போலீஸ் வந்து டிக்கிக்குள்ளார பார்க்குறாரு. அதோட பார்த்தா ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த டிக்கிக்குள்ளார வந்து கிறிஸ் இருக்கிறத பார்த்துட்டு பெரிய பிரச்சனையில் வந்து முத்து மாட்ட போகிறாரு. ஆனால் கிறிஸ் வந்து எதுவும் ஆகக்கூடாது, அதாவது மயக்கத்தில் தான் இருப்பாப்லன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கடத்துறாங்க என்ன ஏதுங்கிற விஷயம் தெரிய போகுது. இப்போ காருக்குள்ளார இருக்கிறது கிறிஸ்ன்னு பார்த்தா முத்துவே பதறி தான் போவார். இது யார் என்ன இது அப்படிங்கிற மாதிரி தான் பதறி தான் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் பதறி போவார். ஆனால் அருண் விடுவாரா? அருண் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னென்ன பண்ணணுமோ, ஏன்னா ஏற்கனவே பயங்கரமான ஒரு வெஞ்சத்தில் இருக்கார், என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவார். ஆக மொத்தத்தில் நம்ம டேரக்டருக்கு கதையை பற்றி சொல்லவே தேவையில்லை. காட்டாத்து வெள்ளம் மாதிரி அப்படியே ஆறு போகிற வழியில் இருக்கிற எல்லாத்தையும் இழுத்துட்டு போகிற மாதிரி எல்லா கதையும் வச்சு தான் அடித்து நவுத்தி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல் முத்துக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை வந்து அருண் கொண்டு வர போகிறாங்க. பார்க்கலாம் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம முத்து எப்படி வெளியில் வராரு அப்படிங்கிறது அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான கதையாக இருக்க போது. எது எப்படி பார்த்தாலும் கூட்டு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை ரொம்ப யதார்த்தமாகவும் முத்து மீனாவோட நடிப்பாலையும் ரொம்ப சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த பிரச்சனைக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னாக்கா கிறிஸ் யார் என்ன ஏதுங்கிற உண்மை வெளியில் தெரிஞ்சுன்னா அது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கத்து பார்த்தோம்னா ரோஹிணியாக இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும் அவங்க கதை ஒரு பக்கத்து பெரிய லென்த்தி ஸ்டோரியாக ஓடிட்டு இருக்குல்ல. இப்போ கிறிஸ் நேரடியாக மாட்டிக்கிட்டார் அப்படின்னா இப்போ கிறிஸ் மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம டேரக்டர் எப்படி இந்த கதையை சுவாரஸ்யமாக இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.